Vellalapatti, Arittapatti, Koolanipatti, Vellalapatti, தெற்கு தேரு நாயக்கர்பட்டி.
டங்ஸ்டன் சுரங்கம் என்ற பெயரில் மேலூர் தாலுகாவை அழித்திட மக்களை எல்லாம் வெளியேற்றி அகதிகளாக விரட்டிட ஸ்டெர்லைட் வேதாந்தா Madurai க்குள்ளே வருகிறது.
தூத்துக்குடியில் செயல்பட்ட காப்பர் தயாரிப்பு நிறுவனமான ஸ்டெர்லைட் வேதாந்தா நிறுவனம் சுற்றுச்சூழலுக்கு கடும் பாதிப்பு ஏற்பட காரணமாக இருந்ததாக கூறி ஆலை மூடப்பட்டது. தற்போது ஸ்டெர்லைட் துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் Madurai மாவட்டம் மேலூர் தாலுகாவிற்கு உட்பட்ட அரிட்டாப்பட்டி பல்லுயிர் உயிரின பூங்கா பகுதியில் 5,000 ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க மத்திய அரசிடம் ஏலம் எடுத்துள்ளது. இங்கு டங்ஸ்டன் ஆலை அமைத்தால் தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட பல்லுயிர் உயிரின பாதுகாப்பு பகுதியான அரிட்டாப்பட்டி, தெற்கு தெரு, முத்துவேல்பட்டி, குளனிப்பட்டி, கிடாரிப்பட்டி, எட்டிமங்கலம், வெள்ளாளப்பட்டி, சிலிப்பியாப்பட்டி, செட்டியார்பட்டி, நாயக்கர்பட்டி உட்பட 11 கிராமங்கள் அழியும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
இந்த மேலூர் பகுதியில் காலங்காலமாக இயற்கையை நம்பி மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த பகுதியினுடைய நீர்நிலையை பொறுத்தவரை ஒன்றிய அரசினுடைய பொதுப்பணித்துறையே 2020 இந்த பகுதி சேஃப், அதாவது 70 விழுக்காடுக்கு மேல் நீருள்ள பகுதி என சான்றிதழ் கொடுத்துள்ளது. யாரையும் எதிர்பார்க்காமல் மக்கள் இயற்கையாக கிடைக்கக்கூடிய நீரை வைத்து இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பகுதியில் அரிய வகை கனிமங்களில் ஒன்றான டங்ஸ்டன் இருப்பதை செயற்கைக்கோள் அனுப்பி கண்டுபிடித்த இந்த அரசு 7 ஆண்டு காலமாக சதித்தனமாக ஆய்வை நடத்தியும் இந்த டங்ஸ்டன் சுரங்கத்திற்காகவே சுரங்கம் ஏலம் விடுவதற்கு முன்பே 72A போன்ற Madurai ரிங் ரோடு என்ற பெயரில் நெடுஞ்சாலைகளை அமைத்தோம் மற்றும் சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் சாலைகளை விரிவாக்கம் செய்தும் உள்ளது.
Madurai மாவட்டம் ஏற்கனவே கிரானைட் குவாரிகளால் சின்ன பின்னமாகிவிட்டது. இஸ்ரோ நிறுவனம் இந்தியாவில் நிலச்சரிவு ஏற்படும் அபாயகரமான 147 இடங்களில் தமிழகத்தில் 6 இடங்களை கண்டறிந்துள்ளது. அதில் Madurai யும் அடங்கும்.
ஜனநாயக நாட்டில் 5000 ஏக்கர் பரப்பளவில் சுரங்கம் அமைப்பதற்காக 50 இடங்களில் சோதனை செய்திருக்கிறார்கள். இது யாரும் அந்த பகுதி மக்களுக்கு தெரியாது. இப்படித்தான் இருக்குது. இந்த தேர்தல் என்ன கட்சிகள் எல்லாம் சட்டமன்ற தேர்தல் நடந்தது, நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. எல்லா கட்சிக்கும் ஆண்ட கட்சிகள், ஆளுகின்ற கட்சிகள், எதிர்கட்சிகள் அனைத்திற்கும் இந்த திட்டத்தை பற்றி தெரியும். ஆனால் இவர்கள் யாரும் மக்களிடம் இதை பற்றி சொல்லாமல் வேதாந்தா போன்ற பன்னாட்டு நிறுவனத்திற்கு துணை நின்ற அவலம் நடந்துள்ளது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது, வருந்தத்தக்கது. எனவே இந்த வேதாந்தாவினுடைய டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைந்தால் நேற்று விமான நிலைய விரிவாக்கத்திற்காக சின்ன உடைப்பு கிராம மக்கள் அகதிகளாக வெளியேற்ற ஆயிரக்கணக்கான காவல்துறையை குவித்தது போல் மேலூர் பகுதியில் காவல்துறை மட்டுமல்ல இராணுவத்தை குவித்து இந்த பகுதி மக்களை அகதிகளாக வெளியேற்றுவார்கள்.
இத்தகைய பாதிப்புகளோடு மேலும் அபாயகரமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் கருவிகள் மற்றும் கட்டுமானத்திற்காக பயன்படுத்தப்படும் அரிய வகை எஃகு மூலப்பொருளான டங்ஸ்டன் கனிம சுரங்கங்களை மேலூர் தாலுகாவில் அமைக்க அனுமதிக்க கூடாது என கிராம மக்கள் வலியுறுத்தினர்.
2022 தமிழக அரசு அரிட்டாப்பட்டியை பல்லுயிர் மரபுத்தலமாக அறிவித்தது. இப்பொழுது இந்த சுரங்கம் அமையக்கூடிய பகுதிக்குள் அரிட்டாப்பட்டி பல்லுயிர் மரபுத்தலம் வருகிறது. அது மட்டுமல்ல, சிவன் குடவரை கோயில் மற்றும் சமணப்படுகை என எண்ணற்ற தொல்லியல் சின்னங்கள் வருகிறது. அழகர் மலையினுடைய பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி வருகிறது. 100க்கும் மேற்பட்ட கண்மாய்கள், ஏரிகள், குளங்கள் வருகிறது. அது மட்டுமல்ல, பெரியார் பாசனத்தில் பாசனம் பெறக்கூடிய பகுதி வருகிறது. இப்படி ஒரு வளமான பகுதியை காலங்காலமாக இங்கே மக்கள் இயற்கையையும் விவசாயத்தை நம்பி வாழக்கூடிய பகுதிகளில் இந்த சுரங்கம் அமைப்பது என்பது Madurai மாவட்டத்தை படுகொலிக்கு தள்ளுவது. அது மட்டுமல்ல, இப்பொழுது 5000 ஏக்கர் என்கிறார்கள். சுரங்கம் அமைக்க தொடங்கியவுடன் இதனுடைய பரப்பளவு 15,000, 20,000, 25,000 என்று விரிவடையும் என்பதுதான் நாம் யதார்த்தத்தில் கண்டறியக்கூடிய நிலை. எனவே இந்த கனிம சுரங்கத்தை தமிழக அரசு அனுமதிக்க கூடாது என்ற கோரிக்கையோடு ஏற்கனவே இங்கே வந்த நியூட்ரினோ திட்டத்தை, போடி பெட்டிபுரத்தில் அமையக்கூடிய நியூட்ரினோ திட்டத்தை தமிழக அரசு எதிர்த்து வழக்காடி இருப்பது போல் இந்த Madurai மாவட்டத்தினுடைய வாழ்வாதாரத்தை அளிக்கக்கூடிய வேதாந்தாவினுடைய துணை நிறுவனத்தினுடைய டங்ஸ்டன் கனிம சுரங்கத்தை தமிழக அரசு அனுமதிக்க கூடாது.
இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 11 கிராம மக்கள் கலெக்டர் ஆபீஸ் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தொடர்ந்து கலெக்டர் சங்கீதாவை சந்தித்து மனு அளித்தனர்.
வரப்போகுது, வரப்போகுது, துடிக்க துடிக்க படுகொலை செய்த காவல்துறையோடு சதித்திட்டம் போட்டு தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் துடிக்க துடிக்க படுகொலை செய்த வேதாந்தா நிறுவனம் Madurai க்குள்ளே வருகிறது, Madurai க்குள்ளே வருகிறது. மேடம், மேலூர்ல டங்ஸ்டன் சுரங்க தகவல் 5000 ஏக்கரா ஏலம் விட்டாங்க
யார் எல்லாம்
ஒன்றிய அரசு கடந்த நவம்பர் 7ஆம் தேதி. அது முழுக்க வந்து அரிட்டாப்பட்டி
இல்லைங்க, அது எங்களுக்கே தகவல் இல்லையே, அவங்க விட்டுருக்காங்க.
எல்லாமே
பேப்பர்ல வந்து டிவி
ஏற்கனவே
நம்ம இந்த கிராமத்தை வந்து
பாதுகாக்கப்பட்ட பல்லுயிர்
பல்லுயிர் தலமா இருக்குதுங்க மேடம்.
ஆ.
அரிட்டாப்பட்டி பல்லுயிர் தலமா இருக்குதுங்க.
அரிட்டாப்பட்டி இருக்கு, நாயக்கரப்பட்டி இருக்கா?
நாயக்கர்பட்டிங்கிறது ஒரு 8 வீடு இருக்கிறதுங்க மேடம். ஆனால் இது வந்து 11 வில்லேஜ், மேலூர், அரிட்டாப்பட்டி, தெற்கு தெரு, வெள்ளாளப்பட்டி, கூர்ணிப்பட்டி, கிடாரிப்பட்டி, இப்படி 11 வில்லேஜும் உள்ளடக்கி 5000 ஏக்கர் கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் ஒரு 11 வில்லேஜ் உள்ளடக்கி இதில் வந்து குறிப்பாக வந்து அரிட்டாப்பட்டி பல்லுயிர் தலம் வந்து இதுக்குள்ளேயே வருது.
திருப்பதி நான் வந்து பதில் நியூஸ் போடுறேன்.
அதே மாதிரி குடவரை கோயில், சிவன் குடவரை கோயில் இதுக்குள்ளேயே வருது. அதே போல் சமண படுகை வருது. நூற்றுக்கணக்கான ஏரி குளம் கண்மாய் இருக்குது. அதே மாதிரி வந்து பகுதி வந்து முழுக்க இயல்பு சேஃப் ஏரியாவில் இருக்குது. தண்ணீர் வந்து எக்க நிலையில் இருக்குன்னு சொல்லி மாசு
ம். அந்த ஸ்கெட்ச் இதுல இருக்கு, நீங்க காட்ட
மேலூர் தாலுக்காவில் வந்து கருங்காலக்குடி இது எல்லாமே சேஃப் ஏரியான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க வந்து கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய பிளாக்ல.
அனலைஸ் பண்ணி எடுத்துருக்கோம்.
ஆமாம், இது வந்து 2020 மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்ட புத்தகம்.
சரி,
கலெக்டர் சங்கீதா கூறுகையில், இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகத்தின் கவனத்திற்கு இதுவரை வரவில்லை. இதுகுறித்து கனிம வளத்துறை மூலம் தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்றார்.
இந்த தகவல் அப்பப்போ இப்படி இது மாதிரி ஒரு புரளி மாதிரி தான் எங்களுக்கு தகவல் வருதே
மக்கள் வந்து அதை தடுத்துருக்குறாங்க.
இல்லை, இதுலயே
தவிர
இப்போ
என்ன சொல்றாங்க?
எங்களுக்கு
இல்லை
கருத்து கேட்பு கூட்டத்துல
லீகலா எதுவும் வரல.
இல்லை, இதுலயே வந்து 50 பிட்டு போட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம்னு சொல்லி
கூட லாஸ்ட் இயர் பேசணும் மேடம். லாஸ்ட் இயர் கருத்து கேட்பு விவசாய கருத்து.
அவங்க ஆய்வு நேரடியாக நம்ம மக்களே நிப்பாட்டி இருக்கிறாங்க.
அவங்களே சொல்றாங்க. இல்லை, இதுலயே எழுதியிருக்காங்க.
சரி.
ஒரு புரளி மாதிரி இல்லை, நேரடியாக வந்து நம்ம களத்தில் அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க எந்த எவிடன்ஸுமே இல்லாமல் காவல்துறை வந்தாங்க. காவல்துறை அவங்க ஐடி கார்டெலாம் காட்டலாம், காவல்துறைட்டும் காட்டல. அப்புறம் அப்படி இப்படின்ட்டு அப்புறம் அப்படியே போயிடுறாங்க. ஒழிய எந்த ஆவணங்களையும் அங்கே கேட்குற காவல்துறை நேரடியாக வந்தாங்க, விஓ வந்தாங்க, பிரசிடென்ட்கள்கிட்ட கேட்கும்போது இந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கும் தெரியலங்கிறாங்க. அப்போ எப்படி தான் ஒன்றிய அரசு செயல்படுதுன்னு மக்களுக்கு அச்சமாக இருக்குது. நான் வாழ்றதே பெரிய கேள்விக்குறியா இருக்குது.
இல்லை, இதில் அவங்க சொல்லிட்டாங்க பிட்டருக்கு கொடுத்துருக்குறோம். ஆனால் பிட்டர் இந்த என்ஓசி எல்லாம் அவர் வாங்கணும்னு எல்லாமே நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டை சார்ந்தது தான். ஸோ அதனால நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு நம்ம அனுப்பிடலாங்க. அரசு கண்டிப்பாக பாதுகாப்பாங்க.
அரசு இந்த பகுதியை எங்களையும் பாதுகாக்கணும்னு நம்பிக்கையோட கொடுத்துருக்குறாங்க.
அப்புறம் மேடம், ஆமாம் ஆமாம், ஏன்னா ஏற்கனவே நியாமகிரி மலையில் இதுதான் பிரச்சனையாக இருக்கு.
கிராம சபாவோட கன்சர்ன் கூட நீங்கள் தான் வாங்கணும்னு போட்டிருக்கிறாங்க. நம்ம பார்த்துக்கலாம். இல்லை, டிடி மைன்ஸ் தான். நான் அவர் மூலமாக தான் நான் லெட்டர் எழுதுவேன். நான் எழுதுறேன். சரி, பார்த்துக்கலாம்.
அதனால தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரத்துக்கு மிக முக்கியமான பகுதி மேடம். ஏற்கனவே கிரானைட் குவாரியிலிருந்து அந்த பகுதியில் ரொம்ப பாதிப்பு உண்டாகி நகரசபை அறிக்கையெல்லாம் இருக்குது. அதே பகுதியில் வந்து கொடுக்குறாங்க.
சரி, நம்ம பார்த்துக்கலாம்.
Okay, thank you.
சரி.